ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ நம்ம வந்து கீரை கடையில் வந்து செஞ்சாலும் வேக வச்ச அந்த பருப்பு வந்து சேர்த்து தான் வந்து கீரை கடையில் வந்து செய்வோம். இன்றைக்கி நான் வந்து வறுத்து அரைச்ச கீரை கடையில் வந்து ரெசிபி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாலக்கீரை வறுத்து அரைச்ச கீரை கடையல். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலா வறுத்துக்கலாம். இப்போ வானலில் தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நாலு வந்து வரமிளகாய், நாலு பல் வந்து பூண்டு, நாலு டேபிள் ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய், இதெல்லாம் வந்து வறுத்துட்டு ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ அதே வானலில் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கீரையை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இந்த அளவு ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் மண் சட்டிக்கு வந்து மாற்றிட்டு நான் வந்து கடைஞ்சி எடுத்துக்கிறேன் இந்த கீரையை. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரெ ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து கொதி விட்டு இறக்குங்க. இந்த கீரை கடைதலுக்கு கூடுதலாக இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கணும்னா ஃபைனலாக ஒரு தாளிப்பு கொடுத்து இறக்கிடுங்க. இன்னுமே வந்து டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பாலக்கீரைக்கு பதிலாக முருங்கைக்கீரை, சிறுகீரை, பருப்புக்கீரை எந்த கீரை வேணாலும் வந்து சேர்த்து வந்து செய்யலாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.